வணக்கம் அன்பு நண்பர்களே. ஈரோடு இடைத்தேர்தல் தமிழக பாஜக ஏன் புறக்கணிச்சாங்க, அதனுடைய உண்மையான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். தமிழ்நாட்டுல எதிர்கட்சி வரிசைய உட்கார்ந்துடணும் அல்லது அதிமுகவுடைய இடத்தை நிரப்பிடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா களமாடின ஒரு கட்சி அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி. ஆனா சமீப காலமா பாஜக அதிமுகவோட ரொம்பவே ஒரு இணக்கமான நெருக்கமான ஒரு போக்குல போறத பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் மேல ஈரோடு இடைத்தேர்தல்ல அதிமுக புறக்கணிச்சிருந்தாங்க. பாஜக ஏங்க புறக்கணிக்கணும்? பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த எதிர்கட்சி அப்படிங்கக்கூடிய இடத்தை அடைஞ்சிடணும் அப்படிங்கக்கூடிய காய் நகர்த்தல்ல ரொம்ப தீவிரமா செயல்பட்டு இருந்தாங்க. அப்படின்னா அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருந்துச்சுன்னா பாஜக நின்றிருந்தா தானே அந்த கட்சிக்கு பலம் சேர்த்திருக்கோம். பாஜக ஏன் நிக்கல, அதனுடைய உண்மையான பின்னணி என்ன? ரெண்டு வகையான கோணங்கள்ல இந்த வீடியோல நான் சொல்ல இருக்கேன். ஒன்று, அதிமுகவோட ஒரு இணக்கமான போக்க போறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி விரும்புது. அதுக்கு ஒரு வகையில காரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% பாஜக கூட்டணி ஓட்டு வாங்கியிருந்தாலும் கூட அவர்களால எந்த தொகுதியிலையும் ஒரு வெற்றியை பதிவு செய்ய முடியல. சோ அப்ப ஒரு வெற்றி வேணும் அப்படின்னா அதிமுக போன்ற ஒரு கட்சியோட கூட்டணி தேவை அப்படிங்கிறத டெல்லி தலைமை அறிவுறுத்தி இருக்கு. அப்ப அதிமுக ஒரு தேர்தலை புறக்கணிக்கிறப்ப அதிமுகவோட தான் பெரிய கட்சின்னு காட்டுறதுக்காக ஒரு தேர்தலை சந்திக்கணுமா அப்படிங்கக்கூடிய தயக்கம் பாஜகவுக்கு ஒரு பக்கம். ஆனா அது மட்டுமே காரணம் இல்லை. அதை தாண்டி பாஜக பின்வாங்கினதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கு, சீமான். காரணம் என்ன? சீமானை பார்த்து பாஜக பயப்படுவாங்க. என்னங்க நீங்க சொல்றீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் 18% ஓட்டை அந்த கூட்டணி பெற்றிருந்துச்சு. அதை நீங்க தனித்து மதிப்பிட்டீங்கன்னா 11% ஓட்டை பாஜக மட்டும் வாங்கியிருந்தாங்க. அந்த 11% ஓட்டுல பெரும்பாலும் பிரபலங்களா களமிறக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு ஒப்புமைக்காக சொன்னா கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன், சென்னையில ஒரு தொகுதியில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், விருதுநகர்ல ராதிகா சரத்குமார் அவர்கள், மதுரையில பேராசிரியர் சீனிவாசன், ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வம், தேனியில ttv Dinakaran ஒரு பெரிய பட்டியலே படிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாருமே விஐபிகளா தான் களமிறங்கினாங்க. இப்படி விஐபிகளா களமிறங்கின பாஜக எடுத்த தனித்த வாக்கள் 11%. சோ அப்படி இருக்கிறப்ப 11% ஓட்டுகளை பாஜக வாங்கி இருக்கும் போது சீமான் தனித்தே ஒரு 8% ஓட்டு வாங்கியிருந்தார். இது எல்லாத்துக்கும் மேல ஈரோடு கிழக்கு அப்படிங்கக்கூடிய அந்த சட்டமன்ற தொகுதியில கடந்த தேர்தலில் சீமான் 10,000 ஓட்டு வாங்கியிருந்தார். அப்ப பாஜக இப்ப என்ன பயம் வந்துச்சுன்னா, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெரியாரை சீமான் கடுமையா விமர்சிக்கிறார். சீமான் பெரியாரை விமர்சிக்கிறதுனால திமுக என்னங்க சேதாரம் ஆக முடியும்? அரசியல் புரிதலே இல்லாம பேசுறவங்க தான் திமுகவுக்கு இது பாதிப்பு, திமுகவுக்கு இது பாதிப்பு. சீமான் பேசக்கூடிய அந்த பெரியாரிய எதிர்ப்பு என்பது பாஜகவோட ஓட்டு வங்கியில கை வைக்கக்கூடியது. அப்ப சீமானுடைய கவனத்தை யாரால ஈர்க்க முடியும்னா, ஏற்கனவே இந்த மண்ணில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள், பெரியார் எதிர்ப்பாளர்கள், இவங்க எல்லாருமே திமுக ஓட் பேங்கர்ஸ் கிடையாது. அப்ப இவங்க எல்லாருடைய ஓட்டுகளையும் தான் சீமான் இந்த முறை கூடுதலா அறுவடை செய்ய போறார். ஒருவேளை ஈரோடு பெரியாருடைய மண் அப்படிங்கிறதுனால இயல்பாக சீமானுக்கு இருந்த ஓட்டு வங்கி குறைந்திருக்கலாம். அந்த குறைந்த ஓட்டு வங்கியை எது ஈடுகட்டும்னா அவர் பேசக்கூடிய அந்த வலதுசாரி அரசியல், பெரியாரை எதிர்ப்பு துருவ அரசியல், பெரியாரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் எந்த பக்கம் இருப்பாங்கன்னா பெரும்பாலும் வலதுசாரிகளா இருப்பாங்க. சோ இரண்டு சித்தாந்தங்களும் ஒண்ணுதான். இன்னைக்கு சீமான் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் பாஜகவோட பி டீம்லாம் விமர்சனம் செய்திருந்தாங்க.
ஆனா இன்னைக்கு சீமான் பேசக்கூடிய அந்த அரசியலும் பெரியார் எதிர்ப்பு அரசியலும் பாஜக சொல்லக்கூடிய பெரியார் எதிர்ப்பும் ஒன்றுதான். சோ ஈரோடு கிழக்குல ஒருவேளை பிஜேபியே நேரடியாக களம் கண்டாலும் கூட வலதுசாரிகள்ல பெரும்பான்மையான பேர் சீமான் பேசக்கூடிய அந்த ஈவேரா சப்ஜெக்ட்ல இம்ப்ரெஸ் ஆகி பெரியாருக்கு எதிரானவர் சீமான் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல உள்வாங்கி சீமானுக்கு ஓட்டு போட்டுட்டா இந்த பயம் பாரதிய ஜனதா கட்சியுடைய முகாமுக்கும் இருந்திருக்கும். அதனாலதான் பாஜக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு அரசியல் பார்வையாளரா என்னுடைய மதிப்பீடு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படிலாம் இல்லைங்க, பாஜக அவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு கூட அது தெரிஞ்சுக்க ஆர்வமா தான் இருக்கேன். வேற என்ன காரணத்துக்காக புறக்கணிச்சாங்க? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிக்கை போலவே தேர்தல் ஜனநாயக முறையில நடக்காதுங்கிறதுக்காக தான் புறக்கணிச்சாங்க நீங்க நினைச்சாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.